FTP நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தை உலுக்கி போட்ட ஒரு நிகழ்வாக அஜித்குமார் அவர்களின் லாக்கப் மரணமானது பரவலாக தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த லாக்கப் மரணத்தை பற்றி நாம் தேடும் பொழுது நமக்கு அதிர்ச்சியூட்டக்கூடிய பல்வேறு விதமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த லாக்கப் மரணம் இன்றுதான் நிகழ்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. கடந்த 5 ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட இந்தியாவிலே 100க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் இறந்து போயிருக்கிறாங்க. அப்ப இந்த 100க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் இறந்து போனதற்கு பாஜக ஆட்சி தான் காரணமா என்று கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, தமிழகத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அது மேலும் ஆச்சரியத்தை ஊட்டுது. கிட்டத்தட்ட 23க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. அப்போ இதுக்கு காரணம் திமுக ஆட்சி தானே அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். அப்ப திமுக ஆட்சியிலையும் பாஜக ஆட்சியிலையும் தான் இந்த லாக்அப் மரணம் நடந்திருக்கா என்று கேட்டா இல்லை. அதிமுக ஆட்சியிலும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் லாக்அப் மரணத்தால் இறந்து போயிருக்காங்க. இதே போன்று காங்கிரஸ் ஆட்சியிலும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் லாக்அப் மரணத்தால் இறந்து போயிருக்காங்க. அப்ப அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சியெல்லாம் தவிர்த்து எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அங்கெல்லாம் லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு ஆட்சியாளர்கள் காரணமா என்று கேட்டால் நிச்சயமா அவங்க பொறுப்பு ஏற்றுக்கணும். ஏன்னா அவங்க ஆட்சி காலத்துலதான் இது நிகழ்ந்திருக்கு. அப்ப அதுக்கான முழு பொறுப்புமே அவங்க கையில இருக்குதுன்னே சொல்லலாம். ஆனா இதையெல்லாம் தாண்டி எப்படி லாக்அப் மரணங்கள் அவ்வளவு எளிமையா நடந்துருது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதுதான் நமக்கு பல்வேறு விதமான அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல்கள் கிடைச்சிருக்குதுன்னே சொல்லலாம். பொதுவா இந்த லாக்அப் மரணத்தை பற்றி சொல்லணும்னா அது எதை சொல்லுது அப்படின்னா, குற்றவாளியா நிரூபிக்கவே படாத ஒரு அப்பாவி, ஒரு குற்றவாளின்னு சொல்லப்படலை, ஆனா கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர் நாளைக்கு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தணும். அதற்கு முன்பாக காவல்துறையினர் சொல்லக்கூடிய அந்த கேஸ் ஆனது சரியா இருக்கணும், அது சாட்சியோட இருக்கணும், உண்மையை ஒத்து இருக்கணும் குற்றவாளி. அப்ப குற்றவாளியை ஒத்துக்க வைக்கணும். அப்போ ஒத்துக்க வைக்கணும்னா என்ன பண்ணணும்? குற்றவாளி கிட்ட போய் நீ குற்றம் செஞ்சல்ல அப்படின்னு சொன்னா அவன் உண்மையை சொல்லிடுவானா? சொல்ல மாட்டான். அதிலும் ஒரு அப்பாவி கிட்ட போய் செய்யாத குற்றத்தை ஏத்துக்குனா அவன் சொல்லுவானா? நிச்சயமா செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட நேரங்கள்ல காவல்துறையினர் ஒரு கொடூரமான சில கேவலமான அப்படின்னு கூட சொல்லலாம், அப்படிப்பட்ட வேலைகளை கையாளுறாங்க. அதுல குறிப்பா நாம சொல்லலாம், குறிப்பா காவல்துறையினருடைய இந்த ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாவே நம்ம பரவலா பார்த்திருப்போம். அந்த ஐஸ் கட்டியில போட்டு ஒரு நாள் முழுக்க உறைய விடுறது, அதுக்கப்புறம் கை கால்களை கட்டி உள்ளங்கால்களில் அடிக்கிறது. அதனை ஒட்டி இந்த அஜித்குமாருக்கு நடந்த மாதிரியே மூக்குல, வாயில, உடல் உறுப்புல மிளகாத்தூளை போடுறது. அதுக்கப்புறம் இதையெல்லாம் தாண்டி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதுதான் இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட். கொஞ்ச நேரம் கரண்ட்டை உட்புகுத்தி அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயமா வாங்குறது. இதெல்லாம் வந்து சரியானது தான். ஏன்னா தீவிரவாதியோ மக்களை கொல்லணும்னு நினைக்கிறவனோ மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறவனோ அவன் அப்படிதான் இருப்பான். அவங்ககிட்ட இப்படிதான் நம்ம வாங்கி ஆகணும்னா அப்படிதான் காவல்துறையினர் வாங்கி ஆகணும். அதை நம்ம தப்பு சொல்லவே இல்லை. ஆனா இங்க எல்லாரும் குற்றவாளியா என்று கேட்டா இல்லை. சிலர்லாம் வந்து அப்பாவியா இருப்பான், அவனுக்கும் அந்த கேஸுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவன் எதுக்கு கைது செய்யப்பட்டிருக்கானே அவனுக்கு தெரியாது. சிலர் இறந்த பிறகும் அவனுக்கு தெரியாது. அப்படிப்பட்டவங்களாம் எப்படி இறந்து போறாங்க லாக்அப் மரணத்தால? இந்த மாதிரி காவல்துறையினருடைய அதீத அட்டூழியத்தால தான். காவல்துறையினருடைய இந்த அட்டூழியங்களுக்கு ஒரு சில குறிப்புகளை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, தொடர்ந்து ஒரு சில ஹேஷ்டாக்ஸ் ஆனது இந்தியா முழுக்க பரவலா பேசப்பட்டு வரும். அதிலும் குறிப்பா இன்னைக்கு நம்ம எப்படி ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படின்னு சொல்றோமோ, இதுக்கு முன்பாக ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயராஜ், இதை யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் லாக்அப் டெத் ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹேஷ்டாக் ஆனது பரவலா இந்தியா முழுக்க ரொம்ப ஒரு எதிர்ப்பான போர்க்கொடியை தூக்கின ஒரு ஹேஷ்டாகா நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் எப்படி நடந்தது, இதற்கு பின்பாக யார் இருக்கிறார்கள், இதை யார் மறைக்கிறார்கள் என்ற பல்வேறு விதமான கேள்விகள் வந்து தமிழ்நாடு முழுக்க இன்று கேள்விகளாக மட்டும்தான் இருந்துட்டு இருக்குதுன்னே நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா 2020 நடந்த சாத்தான்குளம் இந்த லாக்அப் டெத் ஆனது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு லாக்அப் டெத். கொரோனா காலகட்டத்துல கடை திறந்து வச்சிருக்காங்க. கூடுதல் நேரமா கடை திறந்து வச்ச காரணத்தால பெனிக்ஸையும் ஜெயராஜையும் கைது செய்யப்படுறாங்க. அப்பா முன்னாடி பையனை அடிக்கிறதும் பையன் முன்னாடி அப்பாவை அடிக்கிறதும் மிக கொடூரமா கையாளுறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க உடல்நிலை ஏற்றுக்கொள்ள முடியல, மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. முதல் நாள் அப்பா இருக்கிறார், இரண்டாம் நாள் மகன் இருக்கிறார். எவ்வளவு கொடூரமான நிகழ்வு. ஏண்டா ஒரு 20 நிமிஷம் கடை திறந்து வச்சதுக்காடா எங்களை கொல்லுவீங்க அப்படின்ற அளவுக்கு மக்கள் வந்து மிகவும் அச்சுறுத்தலோடு வாழக்கூடிய ஒரு இடமா தமிழ்நாடு மாறிடுச்சோ அப்படிதான் நம்மளால பார்க்க முடியுது. 2023 திருப்பத்தூர்ல ஒரு மாணவன் கஞ்சா விற்கிறான். அவன் வித்தானா இல்லையான்றதெல்லாம் தெரியாது, ஆனா விற்கிறான். விற்கப்பட்ட ஒரு நிகழ்வுக்காக இங்கிருந்து அவனை காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்றாங்க. அங்க அடிக்கிறாங்க, விசாரணை செய்யறாங்க. காவல் நிலையத்திலே அந்த மாணவன் இறந்து போறான். அது தமிழ்நாடு முழுக்க பெருசா பேசப்பட்டாலும் இதோட இந்த லாக்அப் டெத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது இல்லை அப்படின்னு புதுசா காவல்துறையினர் வந்து இன்னொரு நிகழ்வை கொண்டு வராங்க.
அதுதான் 2025 இன்று தமிழ்நாடு முழுக்க பரவலாக பேசப்படக்கூடிய அஜித்குமார் அவர்களுடைய லாக்கப் மரணமானது. இந்த நிகழ்வை பத்தி நீங்க பல்வேறு விதமான செய்திகளை கேட்டிருப்பீங்க. ஆனா காவல்துறையினருடைய இந்த அட்டூழியங்கள் வந்து நிச்சயமா வேற இருக்கப்படணும் இல்லையா? ஏன்னா அப்பாவி ஒருவனை வந்து கொலை செய்வது எவ்வளவு பெரிய அநாகரிகமற்ற ஒரு செயல். நீங்க படிச்சுட்டு தானே வேலைக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் மேல வைக்கிறாங்க. நீங்களும் மனுஷங்க தானே, ஒரு மனுஷங்களை இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா அப்படின்னும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பலரும் காவல்துறையினரை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இப்படிப்பட்ட இந்த காவல்துறையினருடைய இந்த அட்டூழியங்களுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு பார்த்தா இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிக்கல் 21 செக்ஷன் 176 மிக தெளிவா சொல்லுது. அதுல என்ன குறிப்பிட்டு சொல்றாங்கன்னா, ஒரு குற்றவாளியை வந்து நீங்க விசாரிக்கணும்னா விசாரிக்கிற இடத்துல நிச்சயமா சிசிடிவி கேமரா இருக்கணும். ஏன்னா அங்க இறந்து போனா அதுதான் சாட்சி, காவல்துறையினரால தான் இறந்து போனாங்கன்றதுக்கு அதுதான் சாட்சி. இதை வந்து ஆர்டிக்கல் 21 மிக தெளிவா சொல்லுது. அதோட கூடுதலா ஒரு விஷயத்த சொல்லுது. அது என்னன்னா, ஒரு கைதியை நீங்கள் விசாரிக்கும் போது அவரை விசாரிக்கிறீர்கள் என்று அவருடைய குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க 2020 காலகட்டத்துல வந்து ஜெய்பீம் படம் பார்த்திருப்பீங்க. லாக்அப் டெத்துல இருக்கக்கூடிய பல விஷயங்களை வெளிச்சம் போட்டு படமா காட்டினாங்க. இப்படியெல்லாம் காவல்துறையினர் இருப்பாங்களா என்று கேட்டால், இதையெல்லாம் தாண்டியும் காவல்துறையினர்கள் செயல்படுவார்கள் என்பதற்கு இந்த அஜித் லாக்அப் மரணமானது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னே வச்சுக்கலாம். அந்த ராஜா கண்ணுன்ற கேரக்டர் வந்து அவ்வளவு சிறப்பா வந்து அந்த படம் முழுக்க எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதோ அதையெல்லாம் தாண்டி இன்று ஒரு தாக்கமானது அஜித் அவர்களின் லாக்அப் மரணம் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். இதை வச்சு படம் தான் எடுக்க முடியுமா என்று கேட்டா, இதுக்கு வேற வழியே இல்லையா என்று கேட்டா, காவல்துறையினர் அவங்க பக்கம் இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்றாங்க. அது என்னன்னா, காவல்துறையினருக்கு வந்து லீவே கிடையாது, 24 மணி நேரமும் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி இங்க நலச்சங்கங்கள் வேண்டும் என்பதை போல காவல்துறையினருக்கும் சங்கங்கள் இருக்கணும். அப்படி இருந்தா நாங்க வந்து இந்த 8 மணி நேரம் வேலையை வந்து நாங்க உறுதி செஞ்சிருவோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து பகுதி நேர வேலை இருக்கும்போது நாங்க சிறப்பா எங்களுடைய வேலையை செய்வோம். எங்க குடும்பத்தோட எங்களால பயணிக்க முடியல. இதனால அரசு மேல இருக்கக்கூடிய இந்த கோபத்தை தான் எளிய மக்கள் மீது காட்ட முடியுதுன்னு காவல்துறையினர் பலரும் வந்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து நம்ம மாற்ற முடியாது. இது வந்து கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கி 75 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த நடைமுறை இருந்துட்டு இருக்குன்றப்போ இதை மாற்ற முடியாது. ஆனா ஒரு விஷயத்த மாத்தலாம். அது என்னன்னா, இனி வர காலகட்டங்கள்லாவது காவல்துறையினர் வந்து கண்டிங்க. ஏன்னா ஒருத்தன் தீவிரவாதினா அவனை கூப்பிட்டு போய் நீ தீவிரவாதம் பண்ணியா பாம்பு வச்சியா அப்படின்னு விசாரிக்கிறதா தப்பு இல்லை. ஆனா ஏழை எளிய ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவனா இருக்கட்டும், ஒரு கூலி தொழிலாளி குடும்பத்துல இருந்தவனா இருக்கட்டும், அவன் எப்படி இதுக்கெல்லாம் ஆசைப்படுவான்னு ஒரு குறைந்தபட்ச ஒரு மனநிலையோடு யோசிக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, கைதிகள்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய மனநிலை யோசிக்க முடியல, அதனால அவங்க சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு இந்த மனநல நிபுணர்களை அழைத்து வந்து விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. ஆனா இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த மனநல நிபுணர்கள்லாம் ஃபர்ஸ்ட் போய் போலீஸை பாருங்கப்பா, எல்லா காவல்துறையினரும் சரியா இருக்கிறாங்களா, மென்டலி ஃபிட்டா இருக்காங்களா, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு விசாரிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் ஒரு கரும்புள்ளியாகவே பார்க்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்துட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். லாக்கப் மரணம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, எப்படிப்பட்டவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து நாம் ஆட்சியாளர்கள் மீது இருக்கிறது அப்படின்னு ஒருத்தவங்க மேல அனைத்து குற்றத்தையும் ஒரே இடத்துல சுமத்திர முடியாது. அனைவரும் மாறணும். ஏன்னா எளிய மக்களை எளிய மக்களாக பார்க்க வேண்டும், எல்லோரும் மனிதனாக பார்க்க வேண்டும் என்பதுதான் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவின் குரலாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை காவல்துறையினர் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.